பெருச்சாலியை வந்துட்டு நீங்கள் மொபைல் வாட்ஸ்அப்பில் வந்து வச்சாலே உங்களுக்கு பணம் வரும், மொபைல் டிஸ்பிளேல வச்சாலே அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. ஸோ இவங்க வந்துட்டு பூர்வ நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து அலரி மரம், அலரி செடி நல்லாயிருக்கும். அது குலதெய்வம் கோயிலில் வைங்க. தனுசு ராசிக்கும் மகர ராசிக்கும் வந்துட்டு வடிவேலுடைய காமெடிகளை பார்க்க சொல்லுவேன். ஏன்னா இவர்கள் எப்பவுமே ஒரு இறுக்கமான ஒரு சூழலில் இருப்பாங்க. ஏன்னா தனுசு ராசிக்கு ரெண்டாவது இடம் வந்து பார்த்தீங்கன்னா மகரம் வரும், மகரத்துக்கு ரெண்டாம் இடமும் கும்பம் வரும். இது ரெண்டு வீட்டுக்குமே வந்து அதிபதி வந்துட்டு சனி பகவான்.
சனி பகவான்
எருமை அப்படின்ற ஒரு விலங்கு வரும் அஸ்த நட்சத்திரத்துக்கு. அப்போ எருமையோட படத்தை நீங்கள் வச்சுக்கலாம். அது வந்து நீங்கள் ஏதாவது ஒரு நெகட்டிவாக நீங்கள் ஃபீல் பண்ணால், எருமை வந்து கொஞ்சம் நெகட்டிவாக நீங்கள் கருப்பாக இருக்குது, இல்லாட்டி யமனுடைய வாகனம் எல்லாம் சொல்லுவாங்க.
வாகனம்.
அப்படி ஏதாவது நீங்கள் நெகட்டிவாக ஃபீல் பண்ணீங்கன்னா எருமை மாட்டுக்கு வாழைப்பழத்தை கொடுத்து பாருங்கள். விருச்சிக ராசிக்கு வந்து சிம்பிளே வந்து பார்த்தீங்கன்னா தேள் வரும். அப்படின்னும் போது நம்ம வந்து தேளை இங்கே வளர்க்க முடியாது. ஆனால் தேள் போல உள்ள அந்த ஜேசிபி அப்படின்னு சொல்லுவாங்க, ஜேசிபி, ஹிட்டாச்சி இந்த மாதிரியான விஷயங்களை வந்துட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து வச்சுக்கலாம். இந்த கன்னி லக்னம் கன்னி ராசி கொண்டவங்கெல்லாம் வந்து வாழ்க்கையில் ஒரு விஷயத்தோடவே இருப்பாங்க. ஒன்று நோயோடவே இருக்கணும், இல்லை எதிரிகளோட இருக்கணும், அல்லது கடனோடவே இருக்கணும். விருச்சிக ராசி பாருங்க, விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துக்காரங்க எப்பயாவது ஒரு கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு அனுபவிப்பாங்க.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி. Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். என்னங்க, போன எபிசோட்ல சொன்ன மாதிரி பேப்பர் பேனாவோட ரெடியா இருக்கீங்களா? பாலாஜி குருஜி அவர்கள் ஒவ்வொரு ராசியாக இப்போ வந்து நேரம் சரியில்லைங்க, நான் பிறந்த தேதியில ஒரு நல்ல விஷயம் செய்யணும், பிறந்த கிழமையில செய்யணும், பிறந்த மாதத்துல செய்யணும், பிறந்த ராசி பிறந்த நட்சத்திரத்துல செய்யணும்னு சொல்லிட்டாங்க. ராகுகாலம் யமகண்டம் சந்திராஷ்டமெல்லாம் இருக்குங்க, ஆனாலும் சக்சஸ் கிடைக்க மாட்டேங்குதே, அந்த சக்சஸ் எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிற உங்களுக்கான சிறப்பு பகுதி தான் இது. வாங்க நேயர்களே, சார் மீட் பண்ணுவோம். வணக்கம் சார்.
ஓம் ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி நிலம்பரை போலுமேற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் செங்கேல் எடுத்த சின்னவடி வேலும் திருமுகம் பங்கே நிறைத்தனர் பன்னிரு தோளும் பதுமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரன் என எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே.
சார், சக்சஸிற்கான எளிய மந்திரங்கள் என்ன, அதாவது மந்த்ரா ஃபார் சக்சஸ் அப்படிங்கறத நீங்க போன எபிசோட்ல சொல்ல ஆரம்பிச்சீங்க. மேஷம் முதல் கடகராசி வரைக்கும் சொன்னீங்க சார். இப்போ இன்னைக்கு சிம்ம ராசி அன்பர்கள் அவங்க வாழ்க்கையில எந்த விஷயத்தை செஞ்சாக்கா அவங்களுக்கு எல்லா நேரத்திலையும் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் இருபத்தி நாலு மணி நேரமும் சக்சஸ் கிடைக்கும்.
நிச்சயமா மேம். இதில் என்னென்னா நம்ம ராசியை பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு சிலருக்கு வந்து நட்சத்திரம் தெரிஞ்சிருந்தா அவங்க அதையும் சேர்த்து பண்ணுறது நல்லது.
எக்ஸாம்பிளுக்கு இப்போ சிம்ம ராசி அப்படின்னு எடுத்துக்கோங்களேன். சிம்ம ராசிக்கு நம்ம ரெண்டாம் இடம் தனஸ்தானத்தை ஆக்டிவேட் பண்ணுறதும் ப்ளஸ் வந்து ஒரு காரிய நிமித்தமாக போகிறோம் போது அதை சக்ஸஸ் பண்ணுறதுக்கான விஷயங்கள் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதில் நட்சத்திரமும் தெரியும் அப்படின்னால் இப்போ மக நட்சத்திரத்தில் பிறந்தாங்க அப்படின்னும் போது மக நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரத்தையும் நம்ம ஆக்டிவேட் பண்ணோம். சிம்ம ராசிக்கு ரெண்டாவது ராசியவும் நம்ம ஆக்டிவேட் பண்ணோம். இப்போ ரெண்டாவது நட்சத்திரம்னு பார்க்கும்போது பூர நட்சத்திரம். பூர நட்சத்திரத்துக்கு பெருச்சாளி அப்படின்னு பேர் அந்த நட்சத்திரத்துக்கான விலங்கு. அப்போ பெருச்சாளியை வாகனமாக கொண்ட பிள்ளையாரை வழிபட்டு போகலாம். இவங்க வந்து எலிக்கு பாய்சன் எல்லாம் வைக்கக்கூடாது. இவங்க பர்டிகுலராக
பாயாசம் வைங்க, பாயசம் வைக்காதீங்க.
பாய்சன் வைக்கக்கூடாது. அப்போ அதே போல் எலி மூசிக வாகனம் வந்து விநாயகரை வழிபட்டு போகும்போது இவர்களுக்கு காரிய தடைகள் இருக்காது. அதே போல் சிம்ம ராசிக்கு ரெண்டாவது ராசின்னு பார்க்கும்போது கன்னி ராசி. கன்னி ராசி அப்படின்னாலே வந்துட்டு புதன் சம்பந்தப்படுவார். புதன் அப்படின்னாலே புதனுக்கான தானியம் அப்படின்னு பார்த்தோம்னா இங்கே பச்சை பயிரை சொல்லுவோம். அப்போ பச்சை பயிரை வந்து இவர்கள் புதன்கிழமை புதன்கிழமை வந்துட்டு சுண்டலாக செஞ்சு சாப்பிடலாம். இல்லை நம்ம ஒரு விஷயத்துக்காக போகிறோம் அப்படின்னும் போது பச்சை பயிர் வந்துட்டு சுண்டல் செஞ்சு சாப்பிட்டு போங்க. பச்சை பயிரை வந்துட்டு நீங்கள் உங்களுக்கு திருஷ்டி சுற்றி உங்கள் மேலே வந்து அடுத்தவங்க தெளிக்கும் பொழுது அதை தாண்டி போகும்போது அதுக்கப்புறம் அதை எடுத்து பறவைகளுக்கு கொடுக்கும்போது அந்த காரிய போகிற காரிய தடைன்றது எதுவும் தடை இல்லாமல் இருக்கும். ஸோ அதனால் பச்சை பயிர் சுண்டலும் பச்சை பயிர் வந்து சுண்டல் செய்து நீங்கள் கோயிலில் நிவேதனம் படித்து தா தானமாக கொடுத்துட்டு போகிறது இன்னும் நல்ல பலனை கொடுக்கும். அப்போ எப்போவுமே சிம்மராசிக்காரங்க இயற்கையாகவே பச்சை பயிர் சுண்டல் வந்து ஏதாவது புதன்கிழமை போகிறீங்கன்னும் போது கோயிலில் வந்துட்டு தானம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இது அப்படியே ஆக்டிவேட் ஆகும். உங்களுக்கு ரெண்டாம் இடம் த தனஸ்தானம்ன்றது ஆக்டிவேட் ஆகும். இதே ஒரு பூர நட்சத்திரம். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இதில் மரத்தை எடுத்துக்கலாம். நீங்கள் அலரி மரம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அந்த அலரி மரத்தை வந்துட்டு நீங்கள் குலதெய்வ கோயிலில் போய் நட்டு வைக்கிறதும் அலரி செடியை வந்துட்டு நீங்கள் அடிக்கடி வந்து தொட்டு வழிபடுறதுமே வந்து உங்களுக்கு பொருளாதாரத்தை மேம்படுத்தி கொடுக்கும். இதில் மர வகையிலையும் பார்க்கலாம். நம்ம மரம் பார்க்கலாம், பச்சி பார்க்கலாம், விலங்கு பார்க்கலாம். அது அந்த மாதிரி வந்துட்டு என்னென்ன இன்னும் உணவெல்லாம் இருக்குது அந்த மாதிரி ஒவ்வொன்றையும் வந்து ஏதாவது ஒன்று. இப்போ எக்ஸாம்பிளுக்கு பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்துட்டு பருப்பு வடையை சாப்பிட்டா அவங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். அந்த மாதிரி வந்துட்டு உணவு இது நம்ம எல்லாத்தையுமே சொல்ல முடியாதுன்றதால ஒரு ஆளுக்கு பச்சியாகவும் ஒரு ஆளுக்கு வந்து மரமாகவும் ஒரு ஆளுக்கு விலங்காகவும் இதெல்லாமே ஏதாவது ஒன்று ஆக்டிவேட் பண்ணாலே போதும், நல்லா பலம். இப்போ வந்துட்டு பெருச்சாலியை வந்துட்டு நீங்கள் மொபைல் வாட்ஸ்அப்பில் வந்து வச்சாலே உங்களுக்கு பணம் வரும், மொபைல் டிஸ்பிளேல வச்சாலே அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. ஸோ இவங்க வந்துட்டு பூர்வ நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து அலரி மரம் அலரி செடி நல்லாயிருக்கும். அது குலதெய்வம் கோயிலில் வைங்க. ரெண்டாவது அது எப்போ நீங்கள் போனாலுமே வந்து அலரி செடியை தொட்டு கும்பிட்டு போகும்போது காரிய தடைகள் இல்லாமல் சக்ஸஸ் பண்ண முடியும். தனம் வாக்கு குடும்பன்ற பேர் பெருகி வருங்க.
நிச்சயமா சார். இதன் தொடர்ச்சியாக பாத்தீங்கன்னாக்கா இப்போல்லாம் புதுசா இந்த நட்சத்திரம் இந்த ராசியில பிறந்தவங்க இந்த பாடலை தினம் ஒரு முறை கேட்டால் கூட உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும்னு கூட வருது சார். அதுல உண்மைதானா?
ஆமாம் மேம், உண்மைதான் மேம். என்னென்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுமே வந்துட்டு வேலை செய்யுது. வேலை செய்கிற சப்ஜெக்ட் தான் வந்து இங்கே பிரபஞ்சத்தில் எல்லாருக்குமே கொடுத்துட்ருக்காங்க.
ஆனா பாட்டுக்கும் சக்சஸ்க்கும் என்ன சம்பந்தம்? அதான் எனக்கு புரியல.
மேம் இயற்கையாகவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் ஒரு ஒரு ராகங்கள் இருக்கும். ஆனால் நீங்கள் ஆமாம் இயற்கையாகவே நீங்கள் என்ன செய்றீங்கன்னா ஒரு ஒரு ஸ்டார் ஹோட்டல் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே வந்து ஒரு ஹம்மிங்கில் வந்து ஒரு ரிதம் ஓடிட்டே இருக்கும் அந்த இடத்துல.
ஆஹ் ராகம் பேஸ்ட். ஆஹ் ஆமா. ஆ.
அப்போது நார்மலாக நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு சிலர் வந்துட்டு பாடல் வந்து மெலோடியான பாடலை அமைதியாக நீங்கள் கேளுங்கன்னு ஒரு சிலருக்கு சொல்லுவேன். ஒரு சிலருக்கு வடிவேலோடைய ஜோக்கை பாருங்க அப்படின்னு சொல்லுவேன்.
ஓ சார், அதுல ஏதாவது எக்ஸாம்பிள் கொடுங்களேன், யாரு எதை கேட்கலாம்?
அப்போ என்னன்னா மனசு வந்து லேசாகுது. அதாவது இப்போ வந்து மேசராசிக்கு ரிஷபராசி ரெண்டாவது ராசியாக வருது இல்லைங்களா? ரெண்டாவது ராசின்னும் போது சுக்கிரனோட வீடு. அப்போ சுக்கிரன் அப்படின்னும் போது வந்து அங்கே கேளிக்கை விடுதிகள், கேளிக்கை விடுதிகளில் வர அந்த ஹம்மிங் பாடல் வந்துட்டு நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து எப்பவுமே ஒழிச்சிட்டு இருக்கும்போது உங்கள் ஆஃபீஸ் இல்லாட்டி உங்களுடைய வீட்டில் வந்துட்டு ஒரு பாடல் வந்து எப்பவுமே மெலோடியாக இருக்கணும். அது ரொம்ப தாம் தும்னு இருக்கக்கூடாது. மனசு அப்படியே லயித்து போகணும். அதில் வந்து மெலிசாகும். ஒன்று வாக்கிங் போகும்போது மனசு வந்து இலகுவாகும். இன்னொன்று வந்துட்டு நல்ல ஒரு பாடலை கேட்கும்போது மனசு வந்து இலகுவாகும். மனசு எப்போ வந்து ஒரு நிலைத்து அமைதியாக இருக்கும்போது நம்ம ஒரு நெ விஷயத்தை நினச்சுன்னா அது இமீடியட்டாக நடக்கும். சரிங்களா? ஸோ அதனால் வந்துட்டு இந்த மாதிரி வந்து ஒரு சிலருக்கு அதையும், ஒரு சிலருக்கு வந்து காமெடி, அதாவது இந்த தனுசு ராசிக்கும் மகர ராசிக்கும் வந்துட்டு வடிவேலுடைய காமெடிகளை பார்க்க சொல்லுவேன். ஏன்னா இவர்கள் எப்பவுமே ஒரு இறுக்கமான ஒரு சூழல் இருப்பாங்க. ஏன்னா தனுசு ராசிக்கு ரெண்டாவது இடம் வந்து பார்த்தீங்கன்னா மகரம் வரும், மகரத்துக்கு ரெண்டாம் இடமும் கும்பம் வரும். இது ரெண்டு வீட்டுக்குமே வந்து அதிபதி வந்துட்டு சனி பகவான்.
சனி பகவான்.
அப்போ இவர்கள் வந்து எப்பவுமே ஒரு இறுக்கமான ஒரு சூழல்லையே தான் இருப்பாங்க. அவங்க மனசு வந்து எப்பவுமே மனசு விட்டு சிரிச்சாங்கனாலே நோய் விட்டு போகும் அப்படின்வாங்க. அதனால இவர்களுக்கு இந்த மாதிரியான விஷயத்த சொல்லுவோம். அப்படி பார்க்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒன்று பச்சையாவோ, ஒன்று வந்து மரமாவோ, ஒன்று வந்து விலங்காவோ இந்த மாதிரி கொடுக்கலாம். அப்போது ஆமாங்க,
நிச்சயமா. இப்ப நம்ம சிம்மம் வரைக்கும் பார்த்தோம் சார். அடுத்ததாக கன்னி ராசி.
கன்னி ராசி. ஓகே, கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்கு ரெண்டாம் இடம், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ரெண்டாம் ரெண்டாவது நட்சத்திரம், இதெல்லாமே ஆக்டிவேட் பண்ணலாம். ஸோ உத்திர நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் வந்து அஸ்த நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது எருமை அப்படின்ற ஒரு விலங்கு வரும் அஸ்த நட்சத்திரத்துக்கு. அப்போ எருமையோட படத்தை நீங்கள் வச்சுக்கலாம். அது வந்து நீங்கள் ஏதாவது ஒரு நெகட்டிவாக நீங்கள் ஃபீல் பண்ணால், எருமை வந்து கொஞ்சம் நெகட்டிவாக நீங்கள் கருப்பாக இருக்குது, இல்லாட்டி யமனுடைய வாகனம்லாம் சொல்லுவாங்க.
வாகனம்.
அப்படி ஏதாவது நீங்கள் நெகட்டிவாக ஃபீல் பண்ணீங்கன்னா எருமை மாட்டுக்கு வாழைப்பழத்தை கொடுத்து பாருங்கள். எங்கேயாவது வந்து ஒரு வில்லேஜில் தெருவில் எங்கேயாவது நீங்கள் போகும்போது ரோட்டில் எருமை மாட்டுக்கு வாழைப்பழத்தை கொடுங்க. அதெல்லாம் இம்மீடியட்டாக ஆக்டிவேட் ஆகும். அதாவது நீங்கள் வந்து வார வாரம் கொடுக்க தேவையில்ல, ஒரு நாள் கொடுத்து பாருங்கள், ரெண்டாவது நாள் உங்களுடைய பொருளாதார வளர்ச்சியை நீங்கள் பார்க்கலாம். அது வந்துட்டு எக்ஸாம்பிள் உத்திர நட்சத்திரத்துக்கு. ராசி முழுதாவே பார்க்கும்போது இப்போ கன்னி ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்கு ரெண்டாவது இடம் வந்துட்டு சுக்கிரனோட வீடு. அப்போது நீங்கள் ஸோ அது அதில் குறிப்பாக பாருன்னா இப்போ ரிஷபமும் சுக்கிரனோட வீடாக வரும், துலாமும் சுக்கிரனோட. அப்போது ரிஷபத்துக்கு என்ன சொன்னால் முகம் சொன்னோம். அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சுகரு, கிட்னி, யூரினரி இன்ஃபெக்ஷன் பேர். அப்போ நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற சுகர் டிபார்ட்மெண்ட்டுன்னு ஒன்று இருக்குது, சுகர் பாதிக்கப்பட்ட இடம், கிட்னி பாதிக்கப்பட்ட இடம்ட்டு, அந்த இடத்துல இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு தயிர் சாதம் உணவாக கொடுத்து வரும் இந்த வரும்போது இது வேலை செய்யும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா இந்த இடத்துல ஏழாம் இடத்தை பார்க்கணும். ஏழாம் வீடாக வரும் காலபுருஷனுக்கு. அப்போ அந்த இடத்துல சுகரு, கிட்னி, யூரினரி ப்ராப்ளம் சம்மந்தப்படும். ஒரு கவர்மெண்ட் மருத்துவமனையில் சுகர் கம்ப்ளைண்ட்டு, கிட்னி கம்ப்ளைண்ட்டுன்னு இருக்கிற அந்த பேஷண்ட்டுங்களுக்கு வந்து நீங்கள் தயிர் சாதத்தை போய் தானமாக கொடுத்துட்டு வரும்போது உங்களுக்கு தனஸ்தானம்ன்றது ஆக்டிவேட் ஆகும்.
ஓகே சார், அடுத்ததாக துலாம் ராசி.
துலா ராசி. துலா ராசிக்கு ரெண்டாம் இடம் வந்து விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு வந்து சிம்பிளே வந்து பார்த்தீங்கன்னா தேள் வரும். அப்படின்னும் போது நம்ம வந்து தேளை இங்கே வளர்க்க முடியாது. ஆனால் தேள் போல உள்ள அந்த ஜேசிபி அப்படின்னு சொல்லுவாங்க, ஜேசிபி, ஹிட்டாச்சி இந்த மாதிரியான விஷயங்களை வந்துட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து வச்சுக்கலாம். தேள் போல இருக்கும் அதோடைய சிம்பிள் பார்த்தீங்கன்னா. அப்போ அந்த ஹிட்டாச்சி இதை வந்து நீங்கள் வந்து வால்பேப்பரில் வைக்கும்போது அது ஆக்டிவேட் ஆகும். ரெண்டாவது வந்து ஆடு வந்து ஆட்டுக்கு வந்து ஏதாவது உணவு கொடுக்கலாம். ஆட்டுடைய படத்தை கூட நீங்கள் வால்பேப்பராக வச்சுக்கலாம் இந்த இடத்துல. ஸோ விருச்சிக ராசி வந்து மேக்சிமம் ஆக்டிவேட் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி. விருச்சிக லக்னத்தில் ஒருத்தர் பிறந்தாலும் விருச்சிக ராசியில் ஒருத்தர் பிறந்தாலும் அவங்க எப்பவுமே வந்து கொஞ்சம் வாழ்க்கையில் ஸ்ட்ரகிள், ஏதாவது ஒரு பிரச்சனையை அனுபவிச்சுட்டே தான் இருப்பாங்க. நார்மலாக கன்னி லக்னம் கன்னி ராசி, விருச்சிக லக்னம் விருச்சிக ராசி பாருங்க. காலபுருஷனுக்கு வந்து ஆறாவது லக்னம் ஆறாவது ராசி. இந்த கன்னி லக்னம் கன்னி ராசி கொண்டவங்கெல்லாம் வந்து வாழ்க்கையில் ஒரு விஷயத்தோடவே இருப்பாங்க. ஒன்று நோயோடவே இருக்கணும், இல்லை எதிரிகளோட இருக்கணும், அல்லது கடனோடவே இருக்கணும். விருச்சிக ராசி பாருங்க. விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துக்காரங்க எப்பயாவது ஒரு கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு அனுபவிப்பாங்க. அது எந்த வகையில் அனுபவிப்பாங்கன்னு நம்ம பார்க்கணும். அந்த விருச்சிகத்தில் போயிட்டு குரு உக்காந்தா குழந்தைங்களால இவங்க குழந்தைங்களுக்காக இவங்க கோர்ட்டு கேஸ் போயாகணும். சுக்கிரன் உட்காந்தா பெண்களுக்காகவும் நகை விஷயத்துக்காகவும் வண்டி வாகன விஷயத்துக்காகவும் இவங்க கோர்ட்டு கேஸ் போகணும். சனி பகவான் போய் விருச்சிகத்தில் இருந்தால் அவங்க தொழில் நிமித்தமாக தொழில் வேலை செய்த இடத்துல பிரச்சனைன்ட்டு கோர்ட்டு கேஸ் போயாகணும். அப்போ விருச்சிகன்றது வந்து கோர்ட்டு கேஸை தான் குறிப்பிடும். அதனால வந்துட்டு அந்த கோர்ட்டு கேஸ்ன்றதை அந்த விருச்சிகத்தை வந்து ஆக்டிவேட் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. சிம்பிளாக வந்து இவங்க என்ன செய்யணும்னா அந்த ஜேசிபி இட்டாச்சி வந்துட்டு வால்பேப்பராக வச்சு பாருங்க, உங்களுக்கு பொருளாதாரன்றது மட்டும் கொஞ்சம் ஆக்டிவேட் ஆகும்.
தேள் கூட வச்சுக்கலாமா வால்பேப்பரா?
தேள் வச்சுக்கலாம், தாராளமாக தேள் வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம். ஓகே, இப்படிப்பட்ட விருச்சிக ராசி அன்பர்கள் என்ன பண்ணணும் அதை சொல்லுங்க.
விருச்சிக ராசிகள்லாம் வந்துட்டு என்னன்னா, விருச்சிக ராசிக்காரங்க ஏதாவது ஒரு மன உளைச்சல்லே தான் இருந்துகிட்டே இருப்பாங்க. அவங்களுடைய ரெண்டாம் இடத்தை பார்க்கணும். ரெண்டாம் இடத்தை பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு அனுஷ நட்சத்திரத்தில் ஒரு விருச்சிக ராசியில் அனுஷ நட்சத்திரம் பிறந்தாங்கன்னா ரெண்டாவது நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரம் அப்படின்னாலே அது வந்து சந்திரனுடைய கர்ம பதிவு கொண்ட நட்சத்திரம். இவங்க வந்துட்டு நம்ம ஆல்ரெடி பேசின விஷயம்தான். அம்மன் கோயில்களில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தயிர் சாதம் உணவாக கொடுக்கலாம். ஏன்னா வந்து சந்திரனுடைய karma அப்படின்போது சந்திரனை ஆக்டிவேட் பண்ணுறது, தண்ணி கொடுக்கலாம். இதில் ஒரு இன்னொரு சப்ஜெக்ட் வந்துட்டு நான் கொடுத்துட்றேன். இதில் விருச்சிக ராசி அனுஷ நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் இருந்தாலும் சரி, விருச்சிக ராசிக்காரர்கள் மட்டும் திங்களூர் போயிட்டு வரணும் மேம். ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா சுவாமி மலையில் வந்துட்டு முருகர் வந்துட்டு சிவபெருமானுக்கு வந்துட்டு எது கொடுக்குறாரு, ஓம் என்ற பிரணவ மந்திரத்துக்கு விளக்கம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் மட்டும் தனியாக வரணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ தனியாக வரணுன்னும் போது பாதி இடப்பாகம் வந்து உமையால் இருக்கும்போது உமையாலையும் விட்டுட்டு தான் வரணும், தனியாக வரணும்னு சொல்லிட்டாரு. அப்போ உமையால் வந்து ஒரு இடத்துல விட்டு போகும்போது அந்த இதுலேருந்து பார்த்தீங்கன்னா சுவாமி மலையிலேருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரத்தில் உமையால் புறம் அப்படின்னு இருக்கும். அங்கே வந்து சக்தியை மட்டும் தனியாக விட்டுட்டு போவார். ரெண்டாவது சந்திரன் பிரைசுடைய பெருமான் இல்லையா, சந்திரனையும் விட்டுட்டு போனோம். சந்திரனை வந்து கழட்டி விடுறாரு, நீசம்னு பேரு, கழட்டி விடுறாரு பா உடம்ப விட்டு. அப்போ அது வந்து திங்களூர்ல விடுறாரு. அப்போ அங்க இதுல பாத்தீங்கன்னா விருச்சிகத்துல பாத்தீங்கன்னா சந்திரன் நீசமாகும். அப்ப சந்திர அதாவது சந்திரன் இருக்கும் வீடு தான் ராசி. விருச்சிக ராசினா சந்திரன் அங்க இருக்குன்றது அர்த்தம். அப்ப சந்திரனை தன் வீட்டை விட்டு உட உடலை விட்டு கழட்டி விடுறாரு அப்படின்போது நீசமான இடம்னு பேரு. அப்ப விருச்சிக ராசிக்காரங்க வந்து திங்களூர் போயிட்டு வர்றது நல்லதுமே.
ஸோ இந்த ஒரு விஷயம். ரெண்டாவது வந்துட்டு குரு பகவானுக்கான கொண்டை கடலை வந்து இவங்க அடிக்கடி சாப்பிடலாம். அதில் வந்து கருப்பு கொண்டை கடலைன்னு பேர். அந்த கொண்டை கடலையை வந்துட்டு தானமாக கொடுக்கறது, கோயிலில் நிவேதனம் படைச்சு தானமாக கொடுக்கறதெல்லாம் இவங்களுக்கு தனஸ்தானத்தை ஆக்டிவேட் ஆகும். இவங்க வந்து மனசு கொஞ்சம் எப்பவுமே ஸ்ட்ரகிளாக இருக்கிறதால தான் திங்களூர் போயிட்டு வர்றது நல்லது.
சந்திர பகவானுக்கு உரித்தான ஒரு இடம்.
ஆமாம், நிச்சயமாம்மா.
ஓகே சார், அடுத்ததாக தனுசு.
தனுசு ராசி. தனுசு ராசிக்கு வந்துட்டு மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் இருக்கு. மூல நட்சத்திரக்காரங்க வந்துட்டு பூராட நட்சத்திரக்கான விலங்கு வந்து குரங்கு. அப்போ குரங்கை வந்து அடிக்கிறதோ துரத்துறதோ துன்புறுத்துறதோ கூடாது. குரங்குக்கு வந்துட்டு வாழைப்பழம் ஏதாவது பழங்கள் கொடுக்க முடியும்னா கொடுங்க. குரங்குடைய படத்தை வந்து வால்பேப்பராக வைங்க, ஆக்டிவேட் ஆகும் தனஸ்தானம். இது வந்து நான் அனுபவிச்ச விஷயம். ஏன்னா எனக்கு மூல நட்சத்திரம், எனக்கு வந்து என்னுடைய மொபைலில் வந்து வால்பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா குரங்கு இருக்கும். ரெண்டாவது வந்து குரங்குக்கு நான் நூறு பர்சன்ட் வாழைப்பழம் வந்து திருவண்ணாமலை கிரிவலம் வந்து போகும்போது அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா குரங்குகள் ரெண்டு சைடும் இருக்கும். அதே போல் இந்த பக்கம் சவுத்தில் நான் ஏதாவது சேலம் பக்கம் போகிறேன்னா அந்த இடத்துல தொப்பூரில் பார்த்தீங்கன்னா நிறைய குரங்கு இருக்கும். போகும்போது நான் வந்து வாழைப்பழம் கொடுத்துட்டு தான் போவேன். ஆனால் வந்து திடீர்னு வந்து கார் கண்ணாடி மேலெல்லாம் ஏறிடும், அதனால கொஞ்சம் பயத்தில் தூரமாக போட்டுட்டு போயிடுவேன். ஸோ வந்து குரங்குகளுக்கு உணவு கொடுக்கும்போது குரங்குடைய படத்தை வந்து வால்பேப்பராக வைக்கும்போது ஓகே. அதே போல் ஒரு சிலருக்கு வந்து நட்சத்திரம் தெரியும்னா, இப்போ குடும்ப நபர்களுடைய நட்சத்திரம் தெரியும்னா அவர்களுடைய படத்தை நீங்கள் வால்பேப்பராக வச்சுக்கலாம். அதாவது ரெண்டாவது நட்சத்திரம். எக்ஸாம்பிளுக்கு வந்து என்னுடைய எனக்கு மூல நட்சத்திரம், என் மனைவிக்கு பூராட நட்சத்திரம் போது அவங்க நட்சத்திரத்தை அவங்களுடைய ஃபோட்டோவே நான் ஒரு கொஞ்ச நாள் அவங்க ஃபோட்டோ வச்சுக்கோ, ஒரு கொஞ்ச நாள் வந்து விலங்கோட ஃபோட்டோ எல்லாம் வைக்கும்போது நான் ஃபினான்ஷியலி நான் ஸ்ட்ராங்காக இருக்கேன் மேம்.
அவங்க கோச்சிக்க மாட்டாங்களா சார்? கொஞ்ச நாள் அவங்க போட்டோ, கொஞ்ச நாள் விலங்கு போட்டோ. மேடம் நோட் பண்ணுங்க.
இல்லை மேம், என்னென்னா அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு ஒரு விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கேன்.
Jokes apart.
அதனால் வந்து எனக்கு வந்து நிறைய அப்பாயின்மெண்ட் வந்துட்டே இருக்கும். நான் வந்து ஃபினான்ஷியலி ஸ்ட்ராங் ஆகிட்டேன் அப்படின்போது இதெல்லாம் வந்து ஆக்டிவேட் பண்ணி வச்சுருக்கோம். அது இல்லாமல் இன்னும் நிறைய நிச்சயமா மேம், அதில் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது மேம்.
Wife ஹாப்பினா லைஃபே ஹாப்பி இல்லைங்களா? ஆப்வியஸ்லி.
நம்ம வந்து வெவ்வேறு எபிசோடில் நான் வந்து எல்லாமே கொடுக்குறேன். நான் உணவு கொடுக்குறேன்.
நிச்சயமா சார். இந்த நிகழ்ச்சியோட நிறைவு பகுதிக்கு நம்ம வந்தாச்சு.
ஆமாம், ஆமாம்,
இந்த ராசியை தொடர்ச்சியாக வந்து நம்ம அடுத்த எபிசோட்லயும் கண்டினியூ பண்ணி பேசலாம். இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விளக்கங்கள் நீங்க இதே மாதிரி எங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கணும் சார்.
நிச்சயமா நிச்சயமா.
மிக்க நன்றி.
நன்றிங்க. வாழ்க வளமுடன்.
என்னங்க கேட்க கேட்க எவ்வளவு தெவிட்டாத அழகான விளக்கங்கள்ல எழுத எழுத பேப்பரே பத்த மாட்டேங்குதுங்க. அவ்வளவு கண்டென்ட் நம்ம பாலாஜி குருஜி அவர்கள் நமக்காகவே கொடுக்கிறாரு இல்லையா? இதன் தொடர்ச்சியை அடுத்த வாரமும் நம்ம ரசிக்க போறோம். எங்கேயும் போயிடாதீங்க, எங்க கூடவே இணைந்திருங்க. Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.